செயலாளர் அவர்களை பெற்றுக்கொள்ள அழைக்கிறேன். இரண்டாவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நீங்க தான் கொடுங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேலூர் மண்டல செயலாளர் தோழர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை மலர் பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். வெல்ஃபேர் கட்சியின் திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் ஃபஷிக் அக்ரம் அவர்களை மலர் பெற அழைக்கிறோம். திராவிடர் கழகத்தின் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் தோழர் கலைவேந்தன் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் வேலூர் மாவட்ட துணை செயலாளர் லோ ரத்தினகுமார் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் தோழர் மு குடியரசு அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் வேலூர் மாநகர செயலாளர் தோழர் மீ டில்லிபாபு அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். வாழ்வுரிமை கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் நா வேலு அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். பாம்செஃப் தமிழ்நாடு செயல் தலைவர் தோழர் கஜேந்திரன் அப்பாதுரை அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். திருவள்ளுவர் மன்றம் மறைமலை நகர் தோழர் மா சமத்துவமணி அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். சோலையார்பேட்டை வழக்கறிஞர் கவிஞர் சோலை இளம்பெ சோலை பிரியன் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
முடிஞ்சுதா?
அவ்வளோதான்.
பெங்களூர் கருப்பையா சொல்லிடு. பெங்களூர் கோமு கருப்பையா.
பெங்களூர் கோமு கருப்பையா அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். இவர் நம்ம தமிழேந்தி ஐயா அவங்க மகள் கூப்பிடுங்க.
ஆ கூப்பிடுங்க. அருவி வாங்க.
சொல்லுங்க அவங்க பேர் சொல்லுங்க, அவங்க பேர் சொல்லுங்க, எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ தமிழேந்தி அவர்களுடைய மகள் அருவி அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்.
ஆமாம் ஆமாம்.
வேற என்ன இதில் இருக்குதா?
இந்திய பொதுவுடைமை கட்சியின் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் தோழர் மு சுந்தரேசன் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
திரு நா கோவை
வரல.
கோகுல் கோகுல் அமர்நாத் மாவட்ட இளைஞரணி
அவரு கோகுலா?
பா கோகுல் அமர்நாத் அமர்நாத்
கோகுல்
மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விசி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோகுல் அமர்நாத் அவர்களை முதல் படி இது பொங்கல் மலர் பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
இவர் பேர் ராமகிருஷ்ணன்.
இல்லை, அவர் பேச வராரு. ஆனந்த யாரா? எங்க இல்லையா?
ஆமாம், கூப்பிட்டுடலாமா?
மா ஞானப்பிரகாசம் அவர்களை மலர் பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். புரட்சிகர இளைஞர் முன்னணி வழக்கறிஞர் தோழர் அனந்தகிருஷ்ணன் அவர்களை மலர் பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
ஆ, கொடுத்து கொடுத்துடலாம். நான் பேர் சொல்லிடுறேன். என் சண்முகம் ஒன்று, அரசு, அவர் பேர் தெரியல எனக்கு.
திருச்சி தோழர் அரசெழிலன் அவர்களை மலர் பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
சரி, சொல்லுங்க.
மார்க்சிய பெரியாரிய புதுமை கட்சியின் காஞ்சிபுரம் தோழர் இரா நாராயணமூர்த்தி அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
சண்முகம் தெரியும். சண்முகம்
சரி, அவ்வளோதான். இதில் வேற யார் பகுதியில் இருக்காங்க? சோலையார்பேட்டை வழக்கறிஞர் சோலை பிரியன் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
முத்தமிழ் மா முத்தமிழ்.
காட்டுமன்னார் கோயில் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் தோழர் மா முத்தமிழன் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். சோலையார்பேட்டை தோழர் சிவலிங்கம் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
வெங்காலூரிலிருந்து வந்திருக்கும் பெங்களூரிலிருந்து வந்திருக்கும் தோழர்கள் பன்முகன், அரசன், இன்னொரு தோழர் மலரை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம்.
சரி, வேற யாருன்னா சொல்லுங்க. இவரு நம்ம திருச்சி வனவர் கூப்பிடுங்க.
ஆ, கூப்பிடுங்க. இளங்கோவன்சாமி, இளங்கோவன்சாமி.
திருச்சி முன்னாள் வனவர் திரு இல கோவிந்தசாமி அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். இவரு இன்னொரு தோழர், நம்ம பேர் என்ன நினைவு வரல.
யாரு? எங்க இருக்கிறாரு?
இந்த எதிர்க்கு வர தொப்பிக்கு பக்கத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் தொப்பிக்கு பக்கத்தில் இந்த பக்கம் இந்த பக்கம்
யார் பக்கத்தில்? அந்த பக்கமா? ஆ, அதாண்ட தான் லோரா குமார் தான் தொப்பிக்கு, இந்த தொப்பிக்கு பக்கத்துலையா?
இந்த பக்கம். ஆ
வே சுப்பிரமணியம் இங்கேயா?
ஆ
அது பரவாயில்ல. ஆ, அறிவு. ஆ ஆ ஆ அறிவு அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
தீத்தாண்டப்பட்டு மா முருகேசன் அவருடைய மூத்த மகள் அறிவு அவர்கள்.
யார் இருக்கிறாங்க
வேற யாருன்னா இருக்காங்களா? சொல்லுங்க.
பகுதியிலேருந்து? வேறு யாரும் வரல.
காஞ்சிபுரம் அந்த உலகவழி கூப்பிட்டீங்களா?
யாரு அவருக்கு உள்ள சொல்லுங்க சொல்லுங்க.
பாடகர் பாடகர் ஆ காஞ்சிபுரம் தோழர் உலகவழி அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். ம் ஆமாம், யார் வந்து? ஆ ஆமாம், ரவி பாரதி கூப்பிட்டுடலாம். ம் இந்த ஒரே ஒரு திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய காஞ்சி மாவட்ட செயலாளர் தோழர் ரவி பாரதி அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். வாங்க. ஆ திராவிடர் கழக தோழர் கதிர்வேல் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்வார்கள். அருள்மொழி. ம் குப்புசாமி கூப்பிடலாம், குப்புசாமி கூப்பிடலாம். மலர் வேலை செஞ்சுட்டு
சரி சார். தமிழ்நாடு தொழிற்சங்க நடுவத்தின் பொதுச் செயலாளர் தோழர் ரூபன் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
ராணிப்பேட்டை மாவட்ட குப்புசாமி கூப்பிடலாம். ஆ
மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியின் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் குப்புசாமி அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
ம் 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 திருவொற்றியூர் எம்ஆர்எஃப் தொழிற்சங்க தலைவர் தோழர் சேகர் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ளுமாறு அழைக்கிறோம்.
பாம்செஃப் தமிழ்நாடு செயல் தலைவர் கயா கசேந்திரன் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம்.
முன்ன கூப்பிட்டீங்க வெளியே, அவர் இப்போதான் வந்தார்.
இல்லை, அவர் இல்லை. புலவர் ஆ சகாதேவன் அவர்கள் மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். அண்ணாதுரை வரல இல்ல?
யாரு?
அண்ணாதுரை வரல.
ஆஹா, இல்லை இல்லை, சத்யநாராயணன்
புரட்சி கவிஞர் கலை இலக்கிய மன்றத்தின் வேலூர் தோழர் கோ சத்யநாராயணன் அவர்களை மலரை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். வரல.
இல்லை இல்லை. ஆ சரி,
அவ்வளோதான் அவ்வளோதான்
யார் யாருன்னா விடுபட்டுக்குதா?
நீங்கள் கடைசியாக பேசுங்க.
யார் தோழர்?
இவரு அவரு தான் சொல்கிறேன், இவங்க தோழர் கடைசியாக பேசுங்க. ஆமாம். தொடர்ந்து மலரின் முதல் படியை பெற்றுக்கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நகர செயலாளர் வழக்குரைஞர் சு ராசேந்திரன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.